அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். படைப்பு முதல் கிறிஸ்துவரே அப்படிங்கிற அந்த பாடத்தில் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். போன வாரத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவையை நோக்கி அந்த பயணத்தை ஆரம்பித்ததை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகள் என்கிற தலைப்பில் வந்து நாம் ஒரு சில காரியங்களை பார்க்க போகிறோம். முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இவ்விதமாக பாடுபட்டு அவர் துன்புறுத்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு சிலுவையிலே அறையப்படுவதற்கான எந்த ஒரு பாவமும் அவர் செய்யவில்லை. இன்ஃபேக்ட் அவர் வந்து ஒரு பாவமும் செய்யாத ஒரு பரிசுத்தராக அவர் இருந்தார். ஆனால் அதே நேரத்தில் பாவ மனுக்குலத்திற்காக இயேசு கிறிஸ்து இந்த பாடுகளை எல்லாம் சகித்து கொண்டு சிலுவையிலே நமக்காக அவர் வந்து தன்னுடைய ஜீவனை விட்டார் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த பாடுகளை குறித்து தியானிக்கும் போது இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் கடவுளாக இருந்தார். ஆனால் அதே நேரத்தில் அவர் நூறு சதவீதம் மனிதனாகவும் இருந்தார். மனிதர்களுக்குள்ள எல்லா விதமான உணர்வுகளும் வலிகளும் எல்லாமே வந்து அவருக்கு இருந்தது அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ளணும். நாம் இந்த பாடுகள் மத்தியில் ஆண்டவர் பல்வேறு விதமான துன்பத்திற்குள்ளாக அவர் வந்து கடந்து போனார். முதலாவது நம்ம பார்க்கும்போது அவர் மன ரீதியான ஒரு வலி, ஒரு உளவியல் ரீதியான மன ரீதியான வலியை அவர் வந்து கடந்து செல்ல போன்றிருந்துச்சு. ஏன்னா இயேசு கிறிஸ்து மரணத்துக்கு ஏதுவான ஒரு துக்கம் அடைந்திருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ரொம்ப முக்கியமாக கெத்செமனேயிலே இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபத்தை நாம் கவனிக்கும் பொழுது அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய ஆன்மாவிலே அவர் மிகுந்த துக்கம் உள்ளவராக பாரம் உள்ளவராக இருந்தார் சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவருடைய வேர்வையினுடைய துளிகள் இரத்தத்தின் துளிகளாக விழுந்தது அப்படின்னு சொல்லி வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்குது. ஒரு சில அறிஞர்கள், அறிவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிக அதிகமான மன அழுத்தம், மிக அதிகமான பாரத்தினாலே ஒருவேளை அந்த அவருடைய நரம்புகளில் உள்ள மிக மிக நுணுக்கமான சின்ன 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 பல நரம்புகள், அந்த நரம்புகள்லாம் பிரிந்து சின்ன சின்ன நுணுக்கமான நரம்புகளாக இருக்கும் இல்லையா, அந்த விதமான நரம்புகள் வந்து அந்த அழுத்தத்தினாலே ஒருவேளை அது ஒருவேளை வெடித்து இருக்கலாம். அதனால் வந்து அந்த அதில் கசிந்த அந்த ரத்தம் வந்து ஒருவேளை அந்த வேர்வையில கலந்து ஒரு ரத்தத்தின் துளிகளாக விழுந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்போ நடக்கும் அப்படின்னா, அதாவது மிக அதிகமான வேதனை, தாங்க முடியாத ஒரு வேதனை வந்து ஒரு நபர் கடந்து போகும்போது ஒருவேளை இப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இயேசு கிறிஸ்து கெத்செமனேயிலே எவ்வளவு எவ்வளவு வேதனையான ஒரு உளவியல் வலியை அவர் வந்து தாங்கி கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து தனக்கு நடக்க போகிற எல்லாவற்றையும் அவர் அறிந்திருந்தபடியினால அவர் மிகவும் கலக்கம் அடைந்திருந்தார். அதே நேரத்தில் பிதாவாகிய தேவனிடத்திலே அவர் தன்னுடைய சுய விருப்பத்தை, தன்னுடைய விருப்பம் அந்த நிலையிலே அவருடைய மனதிலே அந்த விருப்பம் எப்படி இருக்கிறது என்பதை வெளிப்படையாக அவர் சொல்றதை நம்ம பார்க்குறோம். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே நேரத்தில் ஆனாலும் என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் பிதாவினிடத்திலே தன்னை ஒப்பு கொடுப்பதையும் நாம் பார்க்கிறோம்.
தேவன் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபத்திற்கு பதிலளித்தார். எப்படி பதிலளித்தார் என்றால், இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை அவர் நீக்கவில்லை. அவர் எதை கடந்து போக வேண்டுமோ அதை அவர் நீக்கவில்லை. மாறாக அவர் கடந்து போக வேண்டிய அந்த கடினமான பாதையிலே அவர் கடந்து செல்வதற்கு அவர் இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய அந்த ஆறுதலினாலே அவர் தன்னை திடப்படுத்தி கொண்டார். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து ஒரு உணர்வு ரீதியான வலியை கடந்து போக வேண்டியிருந்தது. இயேசு கிறிஸ்து தன்னை சுற்றி இருந்த நபர்களாலே, தான் நேசித்த நபர்களாலே காட்டி கொடுக்கப்பட்டார். அவர் வந்து கைவிடப்பட்டார். முதலாவது யூதாஸ் இயேசு கிறிஸ்துவோடு கூடவே இருந்த ஒரு நபர், இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்து இப்போ கூடவே சாப்பிட்டு ஒரு நண்பனாக இருந்த ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க தீர்மானித்ததை வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ அது மட்டும் இல்லை, அங்கே இயேசு கிறிஸ்து முத்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறது அப்படிங்கிறது எப்பேற்பட்ட ஒரு உணர்வு ரீதியான ஒரு வலியை இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு இங்கே யூதாஸ் அப்படிங்கிற நபர் ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை நேரடியாக காட்டி கொடுத்தாலும், அங்கே இயேசு கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்து கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத பார்த்த உடனே மற்ற சீடர்களும் கூட எல்லோரும் பயந்து இயேசு கிறிஸ்துவை விட்டு விட்டு ஓடி போகிறதையும் என்ன செய்கிறோம் நம்ம பார்க்குறோம். மற்ற சீஷர்கள் அவரை விட்டு ஓடி போனாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தின் மூலமாக நிறைவேற நிறைவேறக்கூடிய தேவனுடைய திட்டத்தை அவங்க அறியாமல் இருந்தனால அவங்க இயேசு கிறிஸ்துவை விட்டு ஓடி போனாங்க. இயேசு கிறிஸ்து யூதாசையும் கூட நேசித்தார். அவர் அந்த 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 மாதிரி அவங்களை விட்டு ஓடிப்போன அந்த சீடர்களையும் கூட அவர் நேசித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிற, தன்னை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற எல்லாம் அனைத்தும் முழுமையாக நிறைவேறும் என்பதை இயேசு கிறிஸ்து உணர்ந்திருந்தனாலே அவர் தேவனுடைய வார்த்தையிலே தன்னை திடப்படுத்தி கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். மூணாவது, இயேசு கிறிஸ்து சமூக அவமானத்தை அவர் சகிக்க வேண்டியது இருந்தது. இயேசு யூத மத தலைவர்களாலே அவர் குற்றஞ்சாட்டப்பட்டார். அது மட்டுமல்ல, பிலாத்தினாலே அவர் நியாயம் விசாரிக்கப்பட்டார். அந்த அது எல்லாமே வந்து சமூக மக்கள் மத்தியிலே, மக்கள் முன்னிலையில் நடந்த ஒரு விஷயம். அங்கே அவர் மிகவும் அதிகமாக அந்த சூழ்நிலையில் அவர் அவமானப்படுத்தப்பட்டதை வந்து நம்ம பார்க்குறோம், துன்பப்படுத்தப்பட்டதை வந்து நம்ம பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து யூதர்களுடைய உயர் நீதிமன்றம் போன்ற செயல்பட்ட அந்த செனகரின் அப்படிங்கிற சங்கத்தின் முன்பு இயேசு கிறிஸ்து விசாரணைக்காக நிறுத்தப்பட்டார். அப்படி நிறுத்தப்பட்ட போது அங்கே வந்து இயேசு கிறிஸ்துவை மிகுந்த மரியாதை குறைவினாலே அவர்கள் நடத்துவதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை அவங்க வந்து அடிப்பதை வந்து நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இயேசு கிறிஸ்து ஒரு தவறும் செய்யலை, அதனால் நேர்மையாக உண்மையை சொல்லி எந்த விதத்திலும் அவரை குற்றப்படுத்த முடியாத ஒரு நிலை இருந்தனால இயேசு கிறிஸ்துவின் மீது பலவிதமான அபாண்டமான பழி சுமத்தப்படுவதை நம்ம பார்க்கிறோம். யூத மத தலைவர்கள் இயேசு கிறிஸ்துவை மிக அதிகமாக வெறுத்தாங்க. அவங்க பாவத்தில் வாழ்ந்தனால சத்தியமாகிய இயேசு கிறிஸ்துவை அவர்களால் எதிர்கொள்ள முடியலை. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய இயேசு கிறிஸ்துவின் மேல் குற்றம் சாட்டுவதற்காக அவர்கள் பலவிதமான நபர்களை அழைத்து, பொய் சொல்லக்கூடிய நபர்களை அழைத்து அபாண்டமாக இயேசு கிறிஸ்து மேல் பொய்யான பழிகளை, குற்றச்சாட்டுகளை அவர்கள் சுமத்தினார்கள் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்க்குறோம்.
ஆனாலும் இயேசு கிறிஸ்து அதுக்கு அவருக்கு ஒன்றும் அது ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அவருக்கு பாவ மனிதர்கள் எவ்வண்ணமாக செயல்படுவார்கள் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இயேசு இயேசுவை பற்றி பொய்யான அவதூறு சொல்லப்பட்ட போது இயேசு கிறிஸ்து அமைதியாக அதை எதிர்கொண்டார். அவர் ஒரு பதிலும் சொல்லலை. தன்னை நியாயப்படுத்துவதற்கு அந்த இடத்திலே ஆண்டவர் உடனடியாக எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்ன அப்படின்னா, அவர் பிதாவை முழுமையாக சார்ந்திருந்தார். அவருடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக எந்த விதத்திலும் அவர் அதை தடை செய்யாமல் அமைதியாக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதோடு மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து பிலாத்தினாலேயும் நியாயம் விசாரிக்கப்பட்டார். ரோம கவ அன்றைக்கு ரோம அரசாங்கத்திலே கவர்னராக இருந்த அந்த பிலாத்துவினாலே அவர் வந்து நியாயம் நியாயம் விசாரிக்கப்படுறார். அங்கே அவர் விசாரித்து பார்த்துட்டு அவருக்கும் தெளிவாக தெரியுது, இயேசு கிறிஸ்து எந்த ஒரு தவறுமே செய்யாத ஒரு நபர், ஏதோ சின்னதாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ கடவுள் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு சில காரியங்களை அவர் பேசுகிறாரே தவிர மற்றபடி அவர் வந்து எந்த விதத்திலும் தண்டிக்கப்படுவதற்கென்று எந்த ஒரு தவறும் அவர் செய்யலை அப்படிங்கிறது பிலாத்துவுக்கு தெரியுது. அதை அவர் சொல்லவும் செய்கிறாரு, இவனை சிலுவையில் அறைய சொல்லி சொல்கிறீங்களே, அப்படி என்ன இவன் செய்திருக்கிறான்னு ஒன்றும் செய்யலையே அப்படின்னு சொல்லி சொன்னாலும் யூத தலைவர்கள், அந்த யூத மத தலைவர்கள் பிலாத்துவை இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைய வேண்டும் என்பதற்காக அவரை அரசியல் ரீதியாக மிரட்டி அவரை நெருக்குவதை வந்து நம்ம பார்க்கிறோம். இவன் வந்து தன்னை ராஜான்னு சொல்லி சொல்லி கொண்டான். அப்போது எங்களுக்கு ஒரே ஒரு ராஜா தான் இருக்கிறாரு. ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரோமர்களுடைய அந்த பேரரசனை அவங்க சுட்டி காட்டினாங்க. இங்கே இவன் வந்து தன்னை ராஜான்னு சொல்லி சொல்கிறான். இந்த நேரத்தில் நீ அவனை நீ சிலுவையில் அறையலை அப்படின்னா நீ ரோம அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நபராக நீ மாறிவிடுவாய் அப்படிங்கிற மாதிரி அரசியல் ரீதியாக அவரை பிலாத்துவை மிரட்டி மிரட்டுவதை நம்ம பார்க்கிறோம். அதனால் பிலாத்து வேறு வழி இல்லாமல் அந்த யூத மத தலைவர்களை சமாளிக்கும் வண்ணமாக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுப்பது என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம பார்க்கிறோம். அப்போதும் கூட இயேசு கிறிஸ்து எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல், இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கேட்கப்பட்ட போதும் கூட அவர் எதுவுமே வாய் திறக்காமல் அமைதியாக அவர் அந்த சூழலிலே பிதாவினுடைய திட்டத்தை முழுமையாக சார்ந்து கொண்டார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதற்கப்புறமா இயேசு கிறிஸ்து சரீர வலியை அவர் தாங்க வேண்டியது இருந்தது. இயேசு கிறிஸ்து வாரினாலே அடிக்கப்பட்டார், முள்முடி அவருக்கு சூட்டப்பட்டது, அவர் பரியாசம் பண்ணப்பட்டார். அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை வாரினாலே அடிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த வார், அந்த சவுக்கு வார் என்பது தோள்களால் ஆனது. தோல் தோள்களால் அதை செஞ்சுருப்பாங்க. அந்த வார்களுடைய நுனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் கூரிய உலோகம், எலும்புகள் அதெல்லாம் இணைக்கப்பட்டிருக்கும். அப்போ அவங்க வந்து அதை வைத்து அடிக்கும் பொழுது அது அதிலிருந்து அடி வாங்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அது உடம்பெல்லாம் வந்து அது கிழித்து, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தசைகள் எல்லாம் வந்து நரம்புகள் எல்லாம் கிழிக்கப்பட்டு சில நேரங்களில் அடிக்கப்படுபவர் வந்து அங்கேயே வந்து அவர் வந்து மூர்ச்சையாகி விழுந்து விடக்கூடிய அளவுக்கு மிக பயங்கரமான ஒரு தண்டனையாக அது இருக்கும். இந்த கொடூரமான சவுக்கடிக்கு பிறகும் கூட போர்ச்சுகர்கள் இயேசு கிறிஸ்துவை பரியாசம் பண்ணுறாங்க, அவர் மேலே துப்புறாங்க.
ஒரு முள்முடி, முள்ளினாலே ஆன ஒரு கிரீடம் போன்ற ஒன்றை செய்து இயேசு கிறிஸ்துனுடைய தலையிலே வைத்து அதன் மேலே கம்பினால் அடிக்கிறாங்க. இப்படி மிக ஏளனமாக அவரை வந்து அவர்கள் துன்பப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். இந்த போர்ச்சேவர்கள் பொதுவாக அதிகமான இப்படிப்பட்ட இப்படி செய்யக்கூடிய நபர்களை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இப்படிப்பட்ட நபர்களுக்கு அதிகமான மது போதை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இந்த போதையினுடைய இதில் வந்து அவங்க அவர்கள் இருப்பதை விட அதிக கொடூரமாக இந்த நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயல்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து இவைகள் எல்லாவற்றையும் நமக்காக சகித்தார். எந்த இடத்திலேயும் அவர் வந்து ஆண் பிதாவினுடைய சித்தம் தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர் மிக அமைதியாக அதை அவர் சகித்து கொண்டிருந்தார். அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகிற ஆட்டை போல அவர் அமைதியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அவருடைய உடல் உழுது போடப்பட்ட நிலம் போல அது ஆனாலும் கூட ஆண்டவர் அதை நமக்காக சகித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து வந்து நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு நேராக அவர் அழைத்து செல்லப்பட்டார். சிலுவை அவரை அவரை அறைவதற்கான சிலுவை அவர் மேலேயே வந்து வைத்து அந்த சிலுவை அவரை சுமந்து கொண்டு அவர் சிலுவையை நோக்கி அவரை வந்து அழைத்து கொண்டு சென்றாங்க. இயேசு கிறிஸ்து மனுக்குலத்திற்கான அந்த நம்பிக்கை, மனுக்குலம் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டுமானால் அவர் இதை நிறைவேற்றி தீர வேண்டும் என்கிற அந்த மன உறுதியோடு அவர் தொடர்ந்து அவர் அமைதியாக சிலுவையை நோக்கி அவர் கடந்து செல்றார். அந்த சிலுவையில் நம்ம பார்க்கும்போது அந்த சிலுவை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடை அறையப்படுகிற அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும் பொழுது பாவிகள் மீதான தேவனுடைய அன்பு, அதே நேரத்தில் பாவத்தின் மீதான தேவ கோபாக்கினை இரண்டுமே அங்கே சிலுவையிலே வெளிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவ்வண்ணம் பாடுபட்டு கொண்டிருப்பது எதை சுட்டி காட்டுது அப்படின்னா, இந்த உலகத்திலே பாவிகள் எல்லாருமே அவ்வண்ணம் தண்டிக்கப்படுவதற்கு தகுதி உள்ளவர்கள். அதாவது நீங்களும் நானும் நம்முடைய பாவ நிலைக்காக இவ்வண்ணம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனாலும் நமக்கு பதிலாக அங்கே இயேசு கிறிஸ்து அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் தேவ கோபம் என்பது எப்பேற்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் அதை நமக்கு பதிலாக இயேசு கிறிஸ்து அதை பெற்று அந்த தேவ கோபத்தை வந்து தன்மேல் அவர் பெற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறது அதே தேவன் மனுக்குலத்தின் மேல் வைத்திருக்கிற அன்பை வெளிக்காட்டக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது என்ன சொல்றோம் அப்படின்னா நம்ம பார்க்குறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மனுக்குலத்தினுடைய நம்பிக்கையாகவும் கிறிஸ்துவின் சிலு சிலுவை மரணம் தேவனுடைய ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றுவதாகவும் இருக்குது. இயேசு கிறிஸ்து நம்முடைய மனித சரித்திரத்திலே நிகழ்ந்த அந்த சம்பவம், மனித சரித்திரத்திலே கிறிஸ்துவினுடைய சிலுவை செய்து முடித்திருக்கிற இந்த மேன்மையான செயல் அப்படிங்கிறது வேறு எதுனாலும் செய்யப்படவில்லை. நம்ம முதல் முதலாக இந்த படிப்பை நம்ம ஆரம்பித்த போது நம்ம ஆதியாகமத்திலிருந்து தொடக்கத்தில் நம்ம பார்த்தோம், மனுக்குலம் பாவத்திலே விழுந்த போது அங்கே ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார் மனுக்குலத்திற்கு. உன்னுடைய வித்துக்கும் அவருடைய வித்துக்கும் நான் பகையை உண்டாக்குவேன். ஒரு நாள் வரும், அன்றைக்கு ஒரு பெண்ணினிடத்திலிருந்து பிறக்கிற ஒரு நபர் வந்து உன்னுடைய தலையை நசுக்குவார் அப்படின்னு சொல்லி சாத்தானிடத்திலே அந்த பாம்பினிடத்திலே இயேசு கிறிஸ்து சொன்னார்.
அந்த மீட்பர் இந்த பாவ நிலையிலே பாவத்திலே விழுந்துவிட்ட மக்களை, இந்த பாவத்திலே விழுந்துவிட்ட மனுக்குலத்தை நான் மீட்பேன் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு இயேசு கிறிஸ்து சொன்னார். அன்றைக்கு தேவன் அன்றைக்கு அவங்களிடத்திலே சொன்னார். அதை வேதாகமம் முழுக்க நாம் மீண்டும் மீண்டும் நம்ம பார்த்து கொண்டே வந்தோம். எங்கெங்கெல்லாம் ஆண்டவர் மீண்டும் மீண்டும் அதை ஞாபகப்படுத்தி கொண்டே வந்தார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த படிப்பில் நம்ம பார்த்து கொண்டு வந்தோம். ஆண்டவர் சொன்ன அந்த வாக்கு தத்தத்தை இங்கே சிலுவையிலே இப்பொழுது நிறைவேற்றி கொண்டு இருப்பதை வந்து நம்ம பார்க்கிறோம். இங்கே பாவ மனுக்குலம் இயேசு கிறிஸ்துவே சிலுவையிலே அறைந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவை அன்றைக்கு அன்றைக்கு யூதர்கள் அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்தார்கள். யூதர்கள் அல்ல, எந்த இனத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்திருந்தாலும் அந்த இனத்தினர் வந்து இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையத்தான் செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை தான். இன்னொரு விதத்தை சொல்லணும் அப்படின்னா, மனிதர்களாகிய நாம் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். பாவ மனிதர்களாக பாவ மனிதர்களாலே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டார். இந்த சிலுவை மரணம் அப்படிங்கிறது அடிமைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு தண்டனை. அது ரோம குடிய ரோம குடி குடியுரிமை பெற்ற நபர்களுக்கு இந்த சிலுவை தண்டனை அப்படிங்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலுவை தண்டனை சிலுவை சிலுவையிலே அறைய அறைய வைத்து மரணத்திற்குள்ளாக போகிறது அப்படிங்கிறது அது அவ்வளவு எளிதாக யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. மிக இழிவான ஒரு தண்டனை அது, அல்லது மிக கேவலமான ஒரு தண்டனை. பொது இடத்துல வந்து அந்த மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது மிக மோசமான நபர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு தண்டனை. அப்பேற்பட்ட ஒரு தண்டனை, ஒரு அவக அவ அவமானகரமான ஒரு தண்டனையை இயேசு கிறிஸ்து மேலே வந்து சுமத்துனாங்க. அது அவர் எந்த ஒரு சிறு தண்டனைக்கு கூட அவர் வந்து பாத்திரம் அல்ல அப்படின்னாலும் அவர் உலகத்திலேயே மிக இழிவான தண்டனையாக கருதப்பட்ட அந்த தண்டனைக்குள்ளாக அவர் வந்து கொடுக்கப்பட்டார். அவர் குற்றவாளிகளுடைய உடைகளை அவருக்கு வந்து அணிந்து அவர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவரை அசிங்கப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்க்குறோம். அங்கே அந்த குற்றவாளிகளுடைய உடைகள் எல்லாம் அங்கே வந்து களையப்பட்டு உண்மையிலேயே வந்து அந்த நாட்களிலே நிர்வாணமாக வந்து அன்றைக்கு அந்த மனிதர்களை வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா சிலுவையில் அறைந்தாங்க. மிக மிக ஒரு அவ அவ அவமானகரமான ஒரு இந்த சிலுவை மரணத்தை வந்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த சிலுவை மரணத்திலே அறையப்பட்ட நபர் தன்னுடைய உடலினுடைய முழு பாரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கையின் மேலே வந்து மொத்தமாக வந்து அதை இழுத்து அந்த தொங்கும். அதனால் அந்த கை கால்களில் வந்து அவங்களுக்கு வந்து மிக அந்த கை தோள்பட்டையில் மிக அதிகமான வலி வந்து உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உடம்பு முழுக்க வந்து அவங்களுடைய உடம்பெல்லாம் கிழிக்கப்பட்டும், உடம்பெல்லாம் அதிகமான ஒரு அந்த அந்த அடிப்பட்டதுனாலே அந்த எல்லாம் கிழிக்கப்பட்டிருக்கிற அந்த நிலையில் அங்கே உடலிலே உள்ள ரத்தம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிக அதிகமாக வெளியேறி கொண்டிருக்கும். அங்கே அங்கே ரத்தம் மிக அதிகமாக வெளியேறுவதனாலே அவங்க மிக அதிகமான தாகம், ஒரு அதிகமான தாகம் அவங்களுக்கு இருக்கும். அப்போ அவங்களுடைய அந்த அந்த சிலுவையில் அவங்க தொங்கிக் கொண்டு இருக்கிற அந்த நேரம் அப்படிங்கிறது அது மிக வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக. ஒருவேளை சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நபர் எப்போது எனக்கு சீக்கிரம் சாவு வரும் அப்படின்னு சொல்லி அதை எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக கொடூரமான ஒரு விஷயமா வந்து இயேசு அந்த சிலுவையிலே தொங்கி கொண்டிருப்பது அப்படிங்கிறது மோசமானதாக இருக்கும். அவங்க அந்த வலியை வந்து அந்த உடம்பை வந்து அவங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த கையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லி அவங்க அந்த அந்த உடம்பை தூக்குறதுக்கு அதை முயற்சி பண்ணாங்க அப்படின்னா அப்பொழுதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே கால்லையும் ஆணி அறையப்பட்டிருக்கும். அப்போ அவங்க அந்த உடம்பை மேலே தூக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா கீழே காலில் அடையப்பட்டிருக்கிற ஆணி அது வலிக்கும். அவங்க உடம்பு கீழே இறங்கும்போது கை வலிக்கும். இந்த மாதிரி மிக மோசமான ஒரு அம அவமானகரமான ஒரு சிலுவை மரணம். அதை நம்ம நினைத்து பார்க்கும் பொழுது எப்பேற்பட்ட ப ஒரு ப பரிதாபமானதாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் இதையெல்லாம் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்திற்காக அதை அவர் வந்து செய்தார். நம்முடைய பாவத்திற்கான விலைக்கிரயமாக இயேசு கிறிஸ்து இதை செய்தார், இதை செலுத்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இயேசு கிறிஸ்து நாம் மரிக்க வேண்டிய இடத்திலே நமக்கு பதிலாக அங்கே இயேசு கிறிஸ்து மரித்தார். இந்த நித்திய மரணம் அப்படிங்கிறது, ஆக்கினை தீர்ப்பு அப்படிங்கிறது, இயேசு கிறிஸ்து இவ்வண்ணம் சிலுவையிலே அவர் அந்த பாவத்தை சுமந்து தீர்த்தால் மட்டுமே தேவனுடைய அந்த ஆக்கினை தீர்ப்பு, பாவத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த ஆக்கினை தீர்ப்பு என்கிற அந்த தேவ கோபம் நீக்கப்பட முடியும் அப்படிங்கிறதுனால இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை சிலுவையிலே செய்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாத நபராக இருந்தபடியினாலே அவரால் இதை செய்ய முடிந்தது. இந்த காரியத்தை இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் செய்ய முடியும், அவரை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது. அதனால தான் அங்கே வந்து இயேசு கிறிஸ்து இதை செய்கிறார். தேவனுக்கு எப்படி பழைய ஏற்பாட்டிலே ஒரு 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 எந்த ஒரு குறையும் இல்லாத, எந்த ஒரு பழுதும் இல்லாத ஒரு ஆடு பலியாக செலுத்தப்பட்டதோ, அவ்வண்ணமாகவே இங்கே அதை இயேசு அதை பழைய ஏற்பாட்டிலே அது நிழலாட்டமாக அது செய்யப்பட்டாலும் அது உண்மையிலேயே எதை சுட்டி காட்டுது அப்படின்னா, இங்கே இயேசு கிறிஸ்து பாவமற்றவராக, எந்த ஒரு பழுதற்றவருமாக, மகா பரிசுத்தம் உள்ளவராக தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தை அவர் நம்முடைய பாவத்திற்கான பரிகாரமாக இவ்வண்ணமாக சிந்தினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இயேசு கிறிஸ்துவை நம்புகிற எவரும் பிதாவாகிய தேவனோடு நித்தியமாய் இணைக்கப்பட்டிருக்கும்படி, இயேசு கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்து இவ்வண்ணம் எனக்காக சிலுவையிலே என்னுடைய பாவத்தை சுமந்து தீர்த்தார், பரிகாரத்தை செலுத்தினார் என்கிறதை நம்புகிற எவரும் பிதாவோடு கூட தேவனோடு கூட ஒரு நித்திய ஐக்கியத்தை, ஒரு நித்திய உறவை பெற்றுக்கொள்ளும்படி இயேசு கிறிஸ்து இதை சிலுவையிலே செய்து முடித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இந்த சிலுவையில் இயேசு கிறிஸ்து செய்து முறைவே நிறைவேற்றிய இந்த பணியானது அது குறைவற்றது, அது முழுமையானது. தன்னுடைய பணியை முழுமையாக இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். எந்த விதத்திலும் அது அதில் ஒரு குறைவும் இல்லை, ஒரு குறைவும் கிடையாது. முழுமையாக இயேசு கிறிஸ்து இதை சிலுவையிலே செய்து முடித்து விட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தின் மூலம், தன்னுடைய சிலுவை மரணத்தின் மூலம் பிதாவினிடத்திலே வர வருவதற்கான, அவரிடத்திலே வருவதற்கான அந்த வழியை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்த அந்த கிரியையை நம்முடைய பாவத்திற்கான விலைக்கிரயமாக இயேசு கிறிஸ்து பிதா ஏற்றுக்கொண்டார். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் ஜனங்கள் நடைய உள்ளே போக முடியாதபடி தடுப்பாக இருந்த அந்த திரைச்சீலை அங்கே மேலிருந்து கீழாக கிழிந்ததை வந்து நம்ம பார்க்கிறோம். அது அது எதை சுட்டி காட்டுது அப்படின்னா, அது வரைக்கும் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக, அந்த மகா பரிசுத்த தேவனிடத்திற்கு போவதற்கு இருந்த அந்த தடை, யாரும் அங்கே போகக்கூடாது, யாரும் அதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்த அந்த தடை அங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையினாலே அது நீங்குகிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காக தேவன் அந்த காரியத்தை வந்து செய்தார். இயேசு கிறிஸ்து மூலமாக, இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே இதை நிறைவேற்றி நிமித்தது நிறைவேற்றி முடித்தது நிமித்தமாக, அதை பரிபூர்ணமாக நிறைவேற்றி முடித்ததுமாக, ஒரு குறை இல்லாமல் அதை அவர் நிறைவேற்றி முடித்ததினாலே நாம் யாவரும் அவரை நம்பக்கூடிய எவரும் தைரியமாக தேவன் தேவன் அண்டையிலே சேர முடியும், பிதாவினிடத்திலே நாம் நெருங்கி போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை நாம் அவர் மூலமாக பெறுகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால் தேவனை விட்டு பிரிந்து விட்ட மனுக்குலம் மீண்டும் தன்னிடத்திலே வரும்படியாக, தேவனுடைய அந்த உறவை விட்டு பிரிந்துவிட்ட அந்த மனுக்குலம் மீண்டும் அவரிடத்திலே வரும்படியாக, அந்த நித்திய உறவை நாம் மீண்டும் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த இயேசு கிறிஸ்து மூலமாக பிதாவாகிய தேவன் இந்த வழியை நமக்கென்று உண்டாக்கி இருக்கிறார். இங்கே நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேவனுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக வரக்கூடிய நபர்களை மட்டுமே தேவன் ஏற்றுக்கொள்கிறார். அப்படிப்பட்ட நபர்கள் மட்டுமே தேவனிட தேவனிடத்திலே இந்த உறவை பெற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் எப்பொழுதுமே அவரிடத்திலே தேவனிடத்திலே போவதற்கான வழியை எப்பொழுதுமே அவரே ஏற்படுத்துகிறார். இங்கே அவரால் ஏற்படுத்தப்பட்ட இந்த சிலுவையின் மூலமாக இயேசு கிறிஸ்து நமக்காக செய்து முடித்திருக்கிற இந்த பாதையின் வழியாக நாம் பிதாவினிடத்திலே போகும்போது நாம் பிதாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, தேவனால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, நம்முடைய பாவங்கள் முழுவதுமாக மன்னிக்கப்பட்டு, தேவனாலே அவருடைய பிள்ளையாக நாம் அங்கீகரிக்கப்பட்டு நாம் நித்திய உறவை அவரிடத்திலே நாம் பெறுகிறோம். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட வாழப்போகிற அந்த சிலாக்கியத்தையும் நாம் பெறுகிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை இவ்வண்ணம் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா, அவருடைய ஒரே பேரான குமாரன் என்னுடைய என்னுடைய பாவத்திற்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார், எனக்கான அந்த விலைக்கிரயம் அப்படிங்கிறது சிலுவையிலே இயேசு கிறிஸ்துவாலே அவருடைய பரிசுத்த இரத்தத்தாலே செலுத்தப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் இதுவரைக்கும் நம்பலை அப்படின்னா, இந்த நேரத்தில் நீங்கள் அதை நம்புவீர்களானால், நம்பி நீங்கள் அவரிடத்துல போவீங்க அப்படின்னா உங்களை ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒருவேளை இந்த வீடியோவில் நீங்கள் அந்த கற்றுக்கொண்ட விஷயங்கள் உங்களுக்கோ உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.